ஒரு பெயரு. இப்போ ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆகுது. இப்போ விதிப்படி அன்று இரவு அல்லது அதிகாலையில அந்த இளவரசன் இறந்து போகணும். இப்போ இவர் குரு பகவான் பதட்டத்துல இருக்கார். அப்பதான் நாரதர் சொல்றாரு, இன்னைக்கு இரவு இந்த மணமக்கள் இரண்டு பேரையும் சிவ பூஜை செய்ய வச்சு நீங்க எதிர உட்காந்து அவங்கள தூங்க விடாம பாத்துக்கோங்க, இதை மட்டும் நீங்க செய்யுங்க அப்படின்னு இப்போ குரு பகவான் கிட்ட நாரதர் சொல்லிட்டார். இப்ப குரு பகவானும் சரின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் சிவபூஜை செய்ய வச்சு இவர் எதிர நின்னு பார்த்துட்டு இருக்கார். இப்ப பார்த்துட்டே இருக்கவும் அந்த இளவரசனுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கு இல்லையா, இந்த நேரத்துக்குள்ள அவர் இறந்து போகணும்னு, அந்த நேரம் கடந்து போகுது, அவருக்கு ஆயுளும் நீடிக்குது. அப்ப குரு பகவான் கேக்குறார் நாரதர்கிட்ட, அது எப்படி சாத்தியமாச்சு, விதிப்படி அவர் இன்னைக்கு இறந்து போகணும்னா அது எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னு சொல்லும் போதுதான் நாரதர் சொல்றாரு, எப்பேற்பட்ட கண்டமா இருந்தாலும் அதை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த தோஷமானது அந்த கண்டமானது நீங்கிரும் அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல இருந்துதான் இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பழமொழியே உருவானது. இது உண்மைதானே? அவர் அன்னைக்கு பார்க்காம இருந்திருந்தா, அவர் பார்க்க போய் தான் அந்த இளவரசன் அந்த கண்டத்துல இருந்து தப்பிக்கிறார். இந்த இடத்துல இருந்துதான் குரு பார்த்தால் கோடி நன்மை. அவருடைய சொந்த வீடு தனுசு மீனம், ஆனா அவர் பார்க்கிற இடத்துக்கு தான் பலம் அதிகம். அவர் எந்த இடத்த பார்க்கிறாரோ அது பெருகும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்த இடம் எது அப்படின்னா இந்த இடம்தான். இந்த குரு பகவானுக்கு அவருடைய பயனை பத்தி இப்படி நிறைய கதைகள் உண்டு. நேரம் காலம் கருதி அந்த இதெல்லாம் நான் சுருக்கிட்டேன். இப்போ இந்த குரு பகவான் இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்து இருக்கார் இல்லையா, இவரை நீங்க எங்கெல்லாம் போய் தரிசிக்கலாம் அப்படின்னா எல்லா சிவாலயத்திலையும் இவரை தரிசிக்கலாம். ஆனா எல்லா நவக்கிரகத்துக்குமே ஒரு சிறப்பு ஆலயம்னு உண்டு. அதுல இவர் எங்கெல்லாம் போய் தரிசிக்கலாம் அப்படின்னா ஆலங்குடி அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துல குரு பகவானை தரிசிக்கிறது மிகச் சிறப்பா இருக்கும். அது போக நவ கைலாயம், அதுல முறப்பநாடை சேர்ந்த கைலாசநாதர் அந்த ஆலயத்துல போய் குரு பகவானை வழிபடலாம். அது போக நவ திருப்பதி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆழ்வார் திருநகரிக்கு போய் அங்க இருக்கிற ஆதிநாதர் அப்படிங்கக்கூடிய திருமால் அவரை வழிபட்டாலும் இந்த குருனால ஏற்படக்கூடிய தோஷங்கள் இதெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி குரு பகவானுக்கு எண்ணற்ற மகிமை உண்டு. கடைசியா ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க ராமானுஜர், அவரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமானுஜர் யாருன்னு தெரியுமா? யாரு? அவர் இல்ல, அவரு மேக்ஸ் கான்செப்ட் இல்ல. ராமானுஜர் யாரு அப்படின்னா ஆழ்வார்கள் அவங்களுக்கு குருவா இருந்தார் இல்லையா? வைணவத்துல அவருக்குன்னு ஒரு குருவை தேடி இவர் இருக்கிற ஊர்ல இருந்து கொஞ்சம் கிலோமீட்டர் அதிகம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய குரு கிட்ட போய் படிக்கணும்னு இவருக்கு ஒரு விருப்பம். இந்த வைணவத்தை பத்தி படிக்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம். அந்த காலத்துல பஸ்ஸு, காரு, ட்ரெயின் எதுவும் கிடையாது இல்லையா? இவர் நடந்துதான் போறார். இப்போ முதல் நாள் போறாரு. அவருடைய குரு வீட்டுல இருந்து கேக்குறார், ராமானுஜம் வந்துள்ளேன் அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த குரு என்ன சொல்றார், இன்று போய் நாளை வா அப்படின்னு சொல்றார். அப்புறம் இரண்டாவது நாள் அந்த குருவை தேடி நடந்து போறாரு, ராமானுஜம் வந்துள்ளேன். இப்படியே ஒரு 16 நாட்கள் சொல்றார். 16 நாள் 15 நாட்கள் சொல்றாரு. 15 நாட்களும் குரு வந்து என்ன சொல்றார், இன்று போய் நாளை வா. இப்ப அந்த இடத்துல நம்ம இருந்தா அப்படி பண்ணிருப்போமா? இவர் இருக்காரு, இல்லாட்டி இன்னொருத்தர் போய் பார்ப்போம், இவர் என்ன 15 நாளா இப்படி நம்மளை அலைய வைக்காருன்னு நினைப்போம் இல்லையா? ஆனா அவர் நினைக்கல. அப்பதான் இவர் ஒரு விஷயத்தை யோசிக்கிறார், நம்ம எப்பயும் ராமானுஜம் வந்துள்ளேன்னு சொல்றோம் இல்லையா, இதுல எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் போட்டு சொல்லுவோம்னு சொல்லி 16வது நாள் சொல்றாரு, அடியேன் ராமானுஜம் வந்துள்ளேன் அப்படின்னு சொல்றார். இப்ப இந்த பாயிண்ட சொன்னோன்னதான் அவருடைய குருநாதர், நீ உள்ள வா, நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இது ஏன் அப்படின்னு கேட்டா, குரு இடத்துல ஒரு பணிவு வேணுங்கிற அந்த ஒரு கான்செப்டை உணர வைக்க அவர் அத்தனை கிலோமீட்டர் அந்த குரு வந்து நடக்க விட்டார். இவ்வளவு தூரம் அவர் கஷ்டப்பட்டு வந்துட்டார். வந்த முதல் நாளே இவருக்கு ஒரு பெரிய ஒரு மந்திரத்தை சொல்லி, இந்த மந்திரத்தை நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, இதை நீ மட்டும் உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்ற. அந்த மந்திரம் இப்ப நம்ம எல்லாரும் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மந்திரமாயிடுச்சு. ஆனா அந்த மந்திரத்தை சொல்லி இதை நீ மீறி சொன்னா உன்னுடைய தலை வெடிச்சிரும்னு ஒரு சாபத்தையும் கொடுக்குறார். இப்ப அந்த இடத்துல நம்ம இருந்தா நம்மளே கஷ்டப்பட்டு இவர்கிட்ட சேர்ந்திருக்கோம், இதுல இந்த மந்திரத்தை நம்ம ஏன் நம்மளுக்கு உபயோகப்படுத்திக்கலாம், வேற யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனா அவர் அதை மீறி என்ன பண்ணார்னா, திருக்கோஷ்டியூர் கோபுரத்துல எல்லாரையும் கூப்பிட்டு ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை சொன்னார். அது ஏன் இந்த பாயிண்ட் இந்த இடத்துல சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது இந்த காலத்துல சூட்சுமம் அப்படிங்கிற பெயர்ல யூடியூப்பே நீங்க எடுத்துட்டாலும் ஜோதிடத்துல இருக்கிற எல்லா விஷயத்தையும் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. அதுல ஒரு மறைவு வச்சிருப்பாங்க. இதான் கான்செப்ட்னா அதை அப்படியே சொல்ல மாட்டாங்க. நீ இதுக்கான பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுங்கிறத முழுமையா யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு மறைவு வச்சிருப்பாங்க. இப்போ ராமானுஜர் வந்து அது எனக்கு மட்டும் உபயோகப்படக்கூடாது, என் மண்டை வெடிச்சாலும் பரவாயில்ல, அது எல்லாருக்கும் உபயோகப்படுத்தணும், அது எல்லாருக்கும் பயன்படணுங்கிறதுக்காக அவர் அப்படி செஞ்சார்.
அதுபோல நம்ம ராஜா சங்கர் சாரும் நம்ம தங்கபாண்டியன் ஐயா மற்றும் இங்க இருக்கிற எல்லா குருநாதர்களுமே வந்து ஒரு சூட்சுமம்ங்கிற விஷயம் இல்லாம மாணவர்களுக்கு எல்லா விஷயத்தையும் இந்த மடை திறந்த வெள்ளம் போல ஓப்பனா இதுதான் விஷயம் அப்படின்னு உடைச்சு சொல்றாங்க. அந்த ராமானுஜருக்கு நிகரானவங்களாதான் இங்க வந்திருக்கிற குருநாதர்கள் எல்லாத்தையுமே நான் பாக்குறேன். இந்த குரு பயிற்சி விழால நான் நிறைய பேசணும்னு நினைச்சு வந்தேன். நேரம் காலம் கருதி சுருக்கியாச்சு. இந்த குரு பயிற்சி எல்லா ராசி நட்சத்திரக்காரங்களுக்கும் இது ஒரு சாதகமா அமைஞ்சி எல்லாரும் வாழ்க்கையில நலம் பெறணும் அப்படிங்கிறத வேண்டி இது பண்ணிக்கிறேன். நாங்க எட்டயபுரத்துல இருந்து வந்திருக்கோம் இந்த ஊருக்கு. அதனால அந்த ஊர்ல இருக்கிற அம்பாளுக்கு என்ன சிறப்பு அப்படிங்கறத மட்டும் ஒரு நிமிஷம் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா நாங்க அந்த ஊர்ல இருந்து வந்தோம். எனக்கு அந்த அம்பாள் தான் பிள்ளையார் சுழி மாதிரி, அங்க இருந்து தான் அந்த சொற்பொழிவுங்கிறது எனக்கு தொடங்கியது. அதனால அந்த அம்பாளுக்கு என்ன சிறப்பு.